ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 978. படர்புவியின் என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். ராகம் கரகரப்பிரியா, தாளம் ஆதி.
கடற்புவியின் மீது மீறி வஞ்சர்கள் வியனினுரை பானுவாய் வியந்துரை பழுதில் பெரு சீல நூல்களும் தெரி சங்க பாடல்.
படர்புவியின் மீறி
மீறி வஞ்சர்கள் வியனினுரை பானுவாய் வியந்துரை பழுதில் பெரு சீல நூல்களும் தெரி சங்க பாடல். பனுவல் கதை காவியமாம் எனங்கரை திருவள்ளுவ தேவர் வாய்மை என்கிற பழமொழியை ஓதியே உணர்ந்து பல் சந்தமாலை.
பனுவல் கதை
காவியமா எனங்கரை திருவள்ளுவ தேவர் வாய்மை என்கிற பழமொழியை ஓதியே உணர்ந்து பல் சந்தமாலை. மடல்வரணி கோவையார் கலம்பகம் முதலுளது கோடி கோட் பிரபந்தம் வகை வகையில் ஆசுஷே பெருங்கவி சண்டவாயு.
மடல்வரணி கோவையார் கலம்பகம்
முதலுளது கோடி கோட் பிரபந்தமும் வகை வகையில் ஆசுஷே பெருங்கவி சண்டவாயு. மதுர கவிராஜனானன் வெண்குடை விருது கொடி தாளமேட தண்டிகை வரிசையொடுலாவு மார் அகந்தை தவிர்ந்திடாதோ. மதுர கவிராஜனானன் வெண்குடை விருது கொடி தாளமேட தண்டிகை வரிசையொடுலாவு மாலகந்தை தவிர்ந்திடாதோ. அடல் பொழுது பூசலே விளைந்திட எதிர்புற உணாமலேக சங்கர ஹரஹர சிவ மகாதேவ என்றுமே அன்று சேவித்து.
அடல் பொழுது பூசலே
விளைந்திட எதிர்புற உணாமலேக சங்கர ஹரஹர சிவ மகாதேவ என்றுமே அன்று சேவித்து. அவனி வெகு காலமா வணங்கியுள் உருகி வெகு பாச கோஷ சம்பிரம அதிபல கடோர மாஜலந்தரன் நொந்து வீழ. வணங்கியுள் உருகி வெகு பாச கோஷ சம்பிரம அதிபல கடோர மாஜலந்தரன் நொந்து வீழ. உடத்தடியும் ஆழிதா புய மலர்கள் தசநூறு தாளிடும் பகல் ஒரு மலரில்லாது கோவணிந்திடும் செங்கல் மாலுக்கு. உடத்தடியும் ஆழிதாவெனும் புய மலர்கள் தசநூறு தாளிடும் பகல் ஒரு மலரில்லாது கோவணிந்திடு செங்கல் மாலுக்கு. ஆலு குதவிய மகேஷர் பால இந்திரன் மகளை மனமேவி வீரு செந்தினில் உரிய அடியேனையாள வந்தருள் தம்பிரானே. பால இந்திரன் மகளை மனமேவி வீரு செந்திலில் உரிய அடியேனையாள வந்தருள் தம்பிரானே. மதுர கவிராஜனானன் வெண்குடை விருது கொடித்தாள மேட தண்டிகை வரிசையொடுலாவு மாலகந்தை தவிர்ந்திடாதோ.
மதுர கவிராஜனானன் வெண்குடை விருது கொடி தாளமேள தண்டிகை
வரிசையொடுலாவு மாலகந்தை தவிர்ந்திடாதோ. மாலு குதவிய மகேஷர் பால இந்திரன் மகளை மனமேவி வீரு செந்திலில் உரிய அடியேனையாள வந்தருள் தம்பிரானே.
மாலு குதவிய மகேஷ
பால இந்திரன் மகளை மனமேவி வீரு செந்திலில் உரிய அடியேனையாள வந்தருள் தம்பிரானே.
பாடல் எண் 978. படர்புவியின் மீது என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ்.
படர்புவியின் மீது மீறி வஞ்சர்கள் வியனியுரை பானுவாய் வியந்துரை பழுதில் பெரு சீல நூல்களும் தெரி சங்க பாடல். பரந்துள்ள இந்த பூமியில் அளவுக்கு மிஞ்சி வஞ்சனையுள்ள லோபியர்களிடம் பொருள் பெற வேண்டி அவர்களை சிறப்புடன் சொல்லப்பட்ட சூரியமூர்த்தியே நீங்கள் என்று வியந்து உரைத்தும் குற்றமில்லாத பெரிய உயரிய நூல்களையும் கிடைத்துள்ள சங்க நூல் பாடல்களையும் பனுவல் கதை காவியமாம் என் எண்கலை திருவள்ளுவ தேவர் வாய்மை என்கிற பழமொழியை ஓதியே உணர்ந்து பல் சந்தமாலை வேறு நூல்களையும் கதைகளையும் காப்பியங்களையும் 64 கலைநூல்களையும் திருவள்ளுவ தேவர் வாய்மை எனப்படும் பழமொழி நூலையும் திருக்குறளையும் ஓதியும் உணர்ந்தும் பல வகையான சந்தமாலை செய்யுள்கள் மடல் பரணி கோவையார் கலம்பகம் முதல் உளது கோடிக்கோள் பிரபந்தமும் வகை வகையில் ஆசுசேர் பெருங்கவி சண்டவாயு. மடல் பரணி கோவை கலம்பகம் முதலான கோடிக்கணக்கை கொண்ட பிரபந்தங்களை பாடியும் வகை வகையாக ஆசு பெருங்கவி சண்டவாயு மதுரகவி ராஜனான் என் வெண்குடை விருது குடிதாள மேள தண்டிகை வரிசையோடு உலாவும் மால் அகந்தை தவிர்ந்திடாதோ. மதுரகவிராஜன் நான் என்று ஆடம்பரமாக பட்டப்பெயர்களை வைத்துக் கொண்டும் வெண்குடை விருது இவை வெற்றி சின்னங்கள், கொடி தாளம் மேளம் பல்லக்கு முதலான சிறப்பு சின்னங்களோடு உலவி வரும் மயக்க அறிவும் அகங்காரமும் தவிராவோ. அடல் பொருது பூசலே விளைந்திட எதிர்ப்புற ஒணாமல் ஏக சங்கரா ஹரஹரா சிவா மகாதேவா என்று உனை அன்று சேவித்து. சலந்தராசுரன் வலிமையுடன் போர் செய்து பெரிய ஆரவாரம் உண்டாக அவனுடன் எதிர் போர் செய்ய முடியாமல் ஏகனே சங்கரா ஹரஹரா சிவா மகாதேவா என்று தியானித்து அன்று சேவித்து அவனி வெகு காலமாய் வணங்கி உள் உருகி வெகு பாச கோஷ சம்பிரம அதிபல கடோர மா சலந்தரன் நொந்து வீழ. பூமியில் வெகு காலம் தவம் செய்து வணங்கி உள்ளம் உருகி கொடிய பாசக்கயிறு முதலிய ஆயுத தொகுதிகள், டாம்பீகம், மிக்க பலம், கொடுமை இவையெல்லாம் உள்ள மகா சலந்தராசுரன் வருந்தி வீழ உடல் தடியும் ஆழி தா எனும் அம்புயமலர்கள் தச நூறு தாளிடும் பகல் ஒரு மலர் இல்லாது கோ அணிந்திடு செங்கண் மாலுக்கு. அவனது உடலை தரித்த அந்த சக்கரத்தை தந்தருள் என்று தாமரை மலர்கள் 10 100 1000 கொண்டு சிவனது தாளிலே பூஜித்து வந்த நாட்களில் ஒரு நாள் ஒரு மலர் இல்லாது குறைய அதற்கு ஈடாக தனது கண்ணையே அணிந்திட்ட செங்கண்மாலுக்கு உதவிய மகேஸ்வர் பாலா இந்திரர் மகளை மணமேவி வீறு செந்திலில் உரிய அடியேனை ஆள வந்தருள் தம்பிரானே.
சக்கரத்தை தந்தருடைய மகாதேவருடைய குழந்தையே, இந்திரன் மகளை திருமணம் செய்து கொண்டு விளங்கும் திருச்செந்தூரில் உன்னிடம் உரிமை பூண்ட அடியேனை ஆள வந்த அருளும் தம்பிரானே, மால் அகந்தை தவிர்ந்திடாதோ. திருமால் ஆகிய தேவர்களை வென்ற பிறகு சலந்தராசுரன் சிவபெருமானோடு போர் செய்ய கையிலைக்கு போன பொழுது சிவபெருமான் ஒரு மறையவர் போல எதிர்வந்து காலால் ஒரு சக்கரத்தை கீறி அமைத்து, இதை நீ எடு, பின்பு கைலைக்கு போகலாம் என சலந்தராசுரன் அதை எடுக்க அந்த சக்கரத்தால் அவன் கழுத்து அறுபட்டு மாய்ந்தான். சலந்தராசுரனை தடிந்த சக்கரத்தை பெற வேண்டி திருமால் சிவபெருமானை நிதமும் 1000 தாமரை பூ கொண்டு திருவீழிமிழலை என்னும் தலத்திலே வழிபட்ட பொழுது ஒரு நாள் ஒரு பூ குறைபட தமது கண்ணாகிய தாமரையை இடந்து சாத்தி அந்த சக்கரத்தை திருமால் பெற்ற வரலாறு இந்த பாடலிலே குறிக்கப்பட்டிருக்கிறது.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.